ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, கிராமத்தில் என்னுடைய மாலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இன்றைக்கி ஈவினிங் வந்து துணி தைக்க கொடுத்துருந்தோம். அது வாங்கிட்டு வரலான்னு போயிருந்தோம். வாங்கிட்டு வரலான்னு போன இடத்துல பார்க்கறதுக்கு எங்கள் கிராமமே அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுவும் ஈவினிங்கில் சூரியன் மறையிற நேரத்தில் ஒரு அஞ்சரைலேருந்து ஆறரைக்குள்ளே, இப்போ வந்து ஒரு ஆறரை மணி வரைக்கும் நல்லா வெளிச்சம் இருக்குது. இந்த டைமில் பார்க்குறப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுற்றி மலைங்க, கழுதைங்க இதெல்லாமே இருக்கும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு ஆடு வந்து பிடிச்சின்னு வந்து கட்டிடலான்னு சொல்லிட்டு பிடிச்சி கட்டிட்டு அவங்களுக்கு தீனியெல்லாம் போட்டுட்டு இந்த நாய்ங்கெல்லாம் இருந்தது. அவங்களெல்லாம் உக்காஞ்சி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு அதுக்கப்புறமா துணி துவைச்சி போட்டு வச்சுருந்தேன் காலையில். அது நல்லா காஞ்சிட்டு இருந்ததுனால துணியெல்லாம் எடுத்துன்னு போய் உள்ளே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் துணியெல்லாம் எடுத்து போடலான்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருந்தேன். ஒவ்வொன்றா எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் முக்கியமான வேலைன்னா இந்த பாத்திரம் கழுவுறது தான். அந்த பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறமா வாசலெல்லாம் கூட்டி கோலமெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து வாசலை கூட்டிட்டு அதுக்கப்புறமா தண்ணி போடணும். கிராமத்தில் எப்போவுமே சரி ஈவினிங்கில் சின்னதாக ஒரு குட்டி கோலமாச்சும் போடுவாங்க. அதெல்லாம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து வாசலெல்லாம் கூட்டி சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி இன்றைக்கின்னு வேறு க கோலமாவு இல்லை, அந்த கலர் கோலமாவே கொஞ்சம் இருந்தது, அதை வச்சு போட்டு விட்டுட்டேன். ஏன்னா ஈவினிங்கில் எனக்கு கோலம் போடுறது ரொம்பவுமே பிடிக்கும். சில்லுன்னு காற்று அடிச்சுக்கிட்டு நம்மளுக்கு பிடிச்சாப்புல பீஸ்ஃபுல்லாக நம்ம லைஃப்பை நம்ம என்ஜாய் பண்ணலாம் ஈவினிங் டைமில் தான். காலையில் டைமில் பரபரப்பாக இருக்கும். அது எனக்கு அந்தளவுக்கு பிடிக்காது. ஒரு மாதிரி தூக்க கலக்கத்தோடவே இருப்பேன் நான் காலையில் டைமில். எப்போயாச்சும் ஒரு டைம் ரொம்ப ஆக்டிவாக தான் இருப்பேன். அதெல்லாம் கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டு இன்றைக்கி வந்து வெளியிலே வந்து கூழ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பு பற்ற வச்சு கூழ் செய்யலாம் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா கூழை வந்து கேஸில் வச்சோம்னா அங்கே நின்றுக்கிட்டு கிளறவே முடியாது, ரொம்ப வேர்த்து கொட்டும் அப்படின்றதுனால சரி வெளியவே நல்லா காற்று சில்லுன்னு வரும், அதுவும் இல்லாமல் உக்காஞ்சிக்கிட்டு வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூழுக்கு செய்யலான்னு சொல்லிட்டு கூழுக்கு அடுப்பெல்லாம் பற்ற வச்சு உலெல்லாம் போட்டு அரிசியெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். போட்டு வச்சுட்டு கூழெல்லாம் எடுத்துன்னு வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தீ நல்லா சூப்பராக வெயில் கா வெயிலெல்லாம் அடங்கிட்டு சில்லுன்னு காற்று வந்துட்டு இருந்துச்சு. உலெல்லாம் போட்டு உலை நல்லா கொதித்து சாதம் நல்லா வெந்து வரட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நம்ம புளிக்க வச்சுருந்தோம்ல, நான் வந்து ராகி கூழ் தான் செஞ்சுருந்தேன். புளிக்க வச்சுருந்த ராகி மாவை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கு அத்தை வந்து ஆடு மேய்க்க போயிருந்தாங்க. இன்றைக்கி சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. அவங்களாண்ட குட்டி பொண்ணு எடுத்துன்னு போய் அவள் ரோட்டுக்கு போனான்னு சொல்லிட்டு எங்கே போகிறான்னு பார்த்துட்டு அப்படியே அத்தைக்கிட்ட விட்டுட்டு வரத்துக்குள்ளேயும் இந்த அடுப்பு அவிஞ்சிட்டு இருந்தது. அதை ஊத வச்சுட்டு அப்படியே பக்கத்து வீட்டு பையன் வேறு வந்திருந்தான். அவங்க கூட உக்காஞ்சி கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தேன். பேசிக்கிட்டே என்னோடய கூழ் செஞ்சுட்டு அப்படியே அடுப்புலேயே வந்து சாதமும் வடிச்சிட்டேன். பழைய சா சாம்பார் காலையில் வச்சது கொஞ்சம் இருந்தது. சாம்பாரும் கொஞ்சம் பொரியலும் கீரை பொரியலும் இருந்தது. சரி அதையே நைட்டுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நானும் அத்தை குட்டி பாப்பா மட்டும் தான், குட்டி பாப்பாவுக்கு மட்டும் சூடாக ஏதாச்சும் தக்காளி சாதம் இல்லைன்னா ஏதாச்சும் இப்போ இட்லி பொடியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வச்சு கலந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சாப்பாடு மட்டும் வடிச்சிட்டேன். கூழும் இது கூடவே செஞ்சுட்டேன். நான் வந்து சிம்பிளாக ஈஸியாகவும் இந்த கூழ் இப்படி தான் செய்வேன். ஃபஸ்ட்டு ஒலை போட்டு அந்த பச்சரிசியில் தான் செய்வேன். பச்சரிசி நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம க புளிக்க வச்சுருந்த மாவை ஊற்றி நல்லா கிண்டி எடுத்துட்டோம்னா ரொம்பவுமே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் கூழ். நல்லா ஆனால் அது நல்லா தக்க தலை தலைன்னு கொதித்து வரணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்குமே. கூழெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுட்டு அப்படியே சாப்பாடும் செஞ்சு வச்சுட்டு கூழை வந்து அப்படியே நைட்டெல்லாம் அந்த அடுப்புலேயே அந்த அடுப்பு அனல்லையே விட்டுடணும். அப்போ மறுநாள் காலையில் எழுந்து சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். கூட்டி அந்த பக்கத்து வீட்டு பையன் இருந்தான்ல, அவன் வந்து நான் வீடியோ எடுக்கிறேங்கன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பார்க்க பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தேன் சப்ஸ்.